ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க சைட் பார்டர் வந்து எப்படி தைக்கணும்னு சொல்லிட்டு. வாங்க, அது உங்களுக்கு அவசியமாக காமிக்கிறேன். ஆல்ரெடி பாருங்கள், சாதா பேக் வந்து முடிச்சிட்டேன் நான். திருப்பி மட்டும் வைக்கணும். திருப்பினா அதே மாதிரி இங்கே கொஞ்சம் இங்கே இது ஃபினிஷிங் எடுக்கிறதுக்கு அதுக்குள்ளே வந்து அர்ஜென்ட் பேக் ஒரே ஒரு 50 பேக் மட்டும் தைச்சு தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க பக்கத்தில். அவங்க ஏன்னா ஊருக்கு போயிட்டாங்கன்னா, ஆனால் வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க லோடு ஏற்றணுன்னு. அதனால் சரி உங்களுக்கும் வீடியோவில் காமிச்ச மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் தைக்கலான்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இதுக்கு மஞ்சா பேக் அப்படியே தான் வச்சுன்னு இருக்கேன் பாருங்கள். இதை முடிச்சுட்டு இப்போ நான் இதை ஃபினிஷிங் எடுக்கணும். இங்க பாருங்கள், இந்த பார்ட்ரு டிஃப்ரெண்ட்டான பார்ட்ரு இதுதான். நானுமே இது ரெண்டாவது டைம் தைக்கிறேன். ஆமாம், இது ரெண்டாவது டைம் தைக்கிறேன். இங்கே பாருங்கள், சிம்பிளாக, ஆனால் டிசைன் வந்து செம்ம பேக் இது. ஆனால் கிராண்டாக டிசைன் கொடுத்துக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், சைடில் கூட டிசைன் பார்ட்ரு கூட இந்த சைடு மட்டும் காலியாக இருக்கும். ஏன்னா வந்து இது அவங்க பிரிண்ட்டு போட்டுக்குவாங்க முகூர்த்தம் ஆகும்போது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து இந்த சைஸ் பார்ட்ரு இது வரையும் நான் அதை உங்ககிட்ட காமிச்சது கிடையாது. இதுதான் உங்கள் ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன் நான். நிறைய மாடல் வரும்னு, அதில் ஒரு மாடல் தான். இப்போ இதை நான் எப்படி தைக்கிறேன்னு காமிக்கிறவாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி மார்க்கும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதே மார்க் இருக்கும், இதுலேயும் இந்த மார்க்கும் அந்த மார்க்கும் ஒன்றா ஜாயிண்ட் ஆகும். இப்போ அதை தான் நான் எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். எவ்வளோ லாங்காக இருக்குது. போன பேக் வந்து கட் பண்ணியாச்சு, இது கட் பண்ணக்கூடாது. இப்போ அப்படியே அடிக்க போகிறோம் பாருங்கள். இந்த சைடு மார்க் இருக்கிற பக்கம் கீழே போகணும், ப்ளைனாக இருக்கிற பக்கம் மடிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவு மடிச்சுக்கணும் கரெக்டாக. இங்கே பாருங்கள், இதில் வச்சு ரஃப்பு போட்டுக்கணுங்க. இங்கே பாருங்கள், எப்பயும் போல தான் நம்ம பார்டர், அந்த பார்டர் எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான் இப்படி எடுத்துக்கணும், இப்படி வளைச்சிக்கணும். இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்துச்சுங்களா? இங்கே பாருங்கள், தெரியும் நினைக்கிறேன். இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் கரெக்டாக வந்துச்சுங்களா? இப்போ இது உட்கார வைக்கணும். அப்படியே இப்படி திருப்பிக்கணும். இங்கே பாருங்கள், இதுவும் கரெக்டாக வந்துச்சு அந்த எண்டும். இப்போ இந்த சைடு அதே மாதிரியே ஒரு பார்டர் எடுத்துக்கணும். சைடில் அழகாக கொடுத்துருக்காங்க டிசைன், நல்லாயிருக்கு டிசைன். இது கொஞ்சம் அதாவது எப்படி சொல்கிறது, கிராண்டாக ரிச்சாக இருக்குது. ஆனால் வந்து பேகு பிரிண்ட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு பிரிண்டட்.
சைடு பார்டர்லேயே வந்து நிறைய வருங்க. அதில் இது ஒரு மெத்தேடு, அவ்வளோதான். நான் நார்மலாக தைக்கிற பேகு அது வேறு மாதிரி இருக்கும். ஃபுல்லாக சைடு அது வந்து பெரிய பார்டராக கொடுப்பாங்க, இது வந்து சின்ன பார்டரு. இங்கே பாருங்கள், தைச்சாச்சுங்களா? இப்போ இதை நம்ம கரெக்டாக உட்கார வைக்கணும். இங்கே பாருங்கள், இது இப்படி தான் வரும். அவ்வளோதான், நம்ம பேக் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? ஒரு செகண்டில் ரெடி பண்ணிட்டோம். இந்த சைடு தாங்க லுக் அழகாக இருக்குது. நூல்லாம் கட் பண்ணுங்க, அது அப்புறமா கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சைடு வந்து அழகாக வந்திருக்கு. மயில் சூப்பராக இருக்குது டிசைன். உண்மையாலுமே எனக்கு இந்த பேக் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த டிசைன் மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் நிறைய டிசைன் காமிச்சின்னு இருக்கேன், அதில் ஒரு டிசைன் இதுவும். சரிங்களா? பாருங்கள், அதே மாதிரி தான் எடுத்துக்கணும். இப்படி மடித்து இந்த சைடு முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் இந்த சைடு இங்கே பாருங்கள், அதே மாதிரி அளவு மேல் பார்டர் இப்படி தான். உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், தைக்க தைக்க ஈஸியாக இருக்கும். எப்பயுமே எந்த வேலையுமே நம்ம புதுசாக பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்குங்க. நூல் காலி இருக்கு, பாபின் காலிங்க. சைடில் இப்படிலாம் டிஸ்டர்ப் வரும். நூல் போட்டுங்க. இப்போ தைக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, உங்களுக்கு தெரியுது அவசியம். எனக்கு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியணும். மார்க் பாருங்க, உட்காந்துச்சுங்களா? அவ்வளோதான். இப்போது நம்மனா கொஞ்சம் பேக் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். பார்த்தீங்களா?
அவ்வளோதான். இங்கே பாருங்கள், அதே தான் தைச்சாச்சு. ரெண்டாவது பேக்கும் தைச்சிட்டேன். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் நான் போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேங்க. அதே மாதிரி உங்கள் சப்போர்ட் கொடுத்துனே இருங்க தயவுசெய்து. ஏன்னா அப்போ தான் எனக்கு என்கரேஜ் ஆகி நான் உங்களுக்கு வந்து நிறைய வீடியோ போட்டுனே இருக்க முடியும். அதனால் கொஞ்சம் எங்களுக்கு எப்படி சொல்கிறது, எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கினே இருங்க. யாரா சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கின்னு பாருங்கப்பா. பாருங்க, அவ்வளோதான். உங்களுக்கு அவசரம் நான் 3 பேக் தச்சு காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து எந்த மாதிரி பேக் வந்து உங்களுக்கு வேணுன்றதையும் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக போடுறேன் நான். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு எதுனா டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. இல்லை இது மாதிரி இதே மாதிரி பேக்லேயே வந்து வேறு எதாவது வித்தியாசமாக வேணும்னாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு அவசரம் நான் போடுறேன் வீடியோவை. அதே மாதிரி எங்கள் சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாருனா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அங்கே பாருங்கள், வேர்வை சிந்தி உங்களுக்கு அவசரம் போடுறோம். ஏன்னா ஃபேன் போடல, ஃபேன் போட்டாக்கா வாய்ஸ் கேட்காது. அதனால் ஃபேன் கூட உட்காராமல் உங்களுக்கு அவசரமே இவ்வளோ இந்த 1:30 மணி 1 மணி ஆக போகுது. இந்த வெயிலில் இந்த ஷீட்டு வீட்டில் நான் உட்காந்து வச்சுருக்கேன், உள்ளே கூட போகல நான். அதனால் உங்களுக்கு அவசியம் இவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறேன், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதே மாதிரி எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு கொடுத்துக்கினே இருங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Bye friends.